ஒரு விபத்தினால் பாதிக்கப்பட்டு கடந்த எட்டு வருஷமா நடக்க முடியாம முப்பது வயசான நோலன் ஆர்பக்ங்கிற ஒருவருக்கு எலான் மஸ்கோட நியூராலிங்க் நிறுவனம் ஆபரேஷன் பண்ணி மூளைக்குள்ள மைண்ட் ரீடிங்கிற ஒரு சிப்பை வந்து பொருத்திருக்காங்க. ஆபரேஷன் நல்லபடியா முடியுது. பல வாரங்கள் கழித்து கண்ணு முழிச்சு சுயநினைவுக்கு திரும்பக்கூடிய நோலன் ஆர்பக் கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய கர்சரை ஐ ட்ராக்கிங் சிஸ்டம் மூலமா வந்துகிட்டு நகர்த்த முயற்சி பண்றாரு, நகருது. அதுக்கப்புறம் என்ன செயல்முறைனா மூளைக்கு வந்து கட்டளை இடுது அந்த சிப் மூலமா வந்துட்டு நீங்க எந்திரிச்சு நகருங்க அப்படின்னு சொல்லி சில மருத்துவ மெத்தட்ல வந்து சொல்றாங்க. உடனே எட்டு வருஷமா நடக்க முடியாம இருந்த அந்த நோலன் ஆர்பக்கிறவர் திடீர்னு எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த விஷயம் வந்து இப்போ ரீசெண்டா மருத்துவ உலகில் குறிப்பா வந்து எலான் மஸ்கோட நியூராலிங்க் நிறுவனத்தின் மூலமா பெரிய ஒரு பேசும் பொருளா இருக்கு. இந்த ப்ராசஸிங் கொஞ்சமா செயல்பட்டுட்டு வருது. இதன் மூலமா வந்துகிட்டு எலான் மஸ்கோட மனித மூளைய மனிதனையும் இயந்திரத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்துருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆப்ரேஷன், இந்த மைண்ட் ரீடிங் சிப் மூலமா உடம்புல வந்து எதிர்காலத்துல பல பக்க விளைவுகள் வரும்னு சொல்லி ரொம்ப பேர் பயப்படுறாங்க. அதனால இந்த செயல்பாடுகள் ரொம்ப கவனமா இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டுகிட்டு வர்றாங்க. கூடிய சீக்கிரம் இந்த ஒரு ஆராய்ச்சி வந்து ரொம்ப வெற்றிகரமாக நடந்துச்சுன்னா உலகத்துல இனி வரக்கூடிய காலகட்டத்துல உடல் ஊனமுற்றவருங்கிற ஒரு விஷயமே இருக்காதுங்கிறது மருத்துவ உலகில் வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன்.